மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம் செய்.
ஹாய் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாடுற சகோதர சகோதரிகளே, எங்களுக்காகவும் சேர்த்து ஏசப்பா கிட்ட வேண்டிக்கங்க. நீங்க எப்படி வந்து ப்ரே பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால எங்களுக்கும் சேர்த்து எல்லா நம்ம சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே சேர்த்து நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் ஏசப்பானா பிடிக்கும், ஆனா எப்படி வணங்குறதுனா எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கும் எம்மதனா சம்மதம் தான். ஏசப்பா கிட்ட பேசி எங்களுக்கு கொஞ்சம் கேக்கு பிரியாணிலாம் அனுப்பி வைங்க. அது மட்டும் இல்ல, அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அப்புறமா இன்று பிறந்தநாள் காணும் முத்தமிழ் செல்வி சகோதரி அவங்களே, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. நீங்க இன்றும் போல என்றும் சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கணும். நீங்க எங்களை வாழ்த்திருந்தீங்க. இந்த வருஷம் உங்களோட சேனல் நல்லபடியா வளரணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியங்க. எல்லாரும் இதே மாதிரி ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சீக்கிரமே நம்ம சேனல் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு. ஓகேங்க, வீடியோக்குள்ள போலாமா? ஆ, கிறிஸ்துமஸ்க்கு என்ன கோலம் போடுறது? பொங்கல்னா பொங்க பானை போடுவோம், தீபாவளின்டா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோலம் போடுவோம். கிறிஸ்துமஸ்க்கு எப்படி போடுறதுன்னு தெரியலையே. ம் இப்போதே நம்ம மூளையை கசக்கணும். கிறிஸ்துமஸ்க்கு என்ன ஸ்பெஷலு, அதுக்கு என்ன கோலம் போடுவாங்க? ஆ, கிறிஸ்துமஸ்னா கேக் செய்வாங்க, பிரியாணி செய்வாங்க. கேக்கு பிரியாணி எல்லாம் வாசல்ல வரைஞ்சிட்டு இருக்க முடியும்? அது நல்லா இருக்காது. ஆ, கிறிஸ்துமஸ்னாலே கிறிஸ்துமஸ் தாத்தாவே ஃபேமஸ். அவர் தான் வீட்டு வீட்டுக்கு வந்து என்ன கொடுத்துட்டு போவாரு. பேசாம கிறிஸ்துமஸ் தாத்தா வரைஞ்சிருவோமா? ம், அதே சரி, பேசாம கிறிஸ்துமஸ் தாத்தா வரைஞ்சி விட்டுற வேண்டியதேன். நமக்கு அந்த அளவுக்கு தெளிவா வரைய தெரியாது, ஏதோ சுமாரா வரைவோம். சரி, ட்ரை பண்ணுவோம். டிங் டாங் பெல் புஷி சிங் the bell லல் லல் லல். ம், கிறிஸ்துமஸ் தாத்தா தானே? கிறுக்கு தாத்தா மாதிரி இருக்காரு. ஏதோ நமக்கு தெரிஞ்சது. ம், எதுவும் குத்தம் போறா மன்னிச்சிருங்க. டிராயிங் தெரிஞ்சவங்களா வையாதீங்க, என்ன இப்படி கேவலமா கிறிஸ்துமஸ் தாத்தா வரைகிறேன்னு. எனக்கு இப்படித்தே வரைய தெரியும், தெரிஞ்ச மட்டும் வரைகிறேன் என் ஆசைக்கு. ஆ, கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து விட்டார். ஹாய் கிறிஸ்துமஸ் தாத்தா, என்ன கொண்டு வந்திருக்கீங்க? எனக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்களா? என்னங்க பாக்குறீங்க? இதுதான் எங்க வீட்டு கிறிஸ்துமஸ் தாத்தா. நல்லா இருக்கா நல்லா இல்லையா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மட்டும் வரைஞ்சிருக்கேன். கலர் பொடியெல்லாம் வாங்கி வைக்கல. வீட்டுல இருந்துச்சு கொஞ்சம் குங்குமம், அதை எடுத்து கோலப்பொடியில கலக்கி ரெண்டே ரெண்டு கலர் தானே, வெள்ளை கலரும் சிவப்பு கலரும் வச்சு கிறிஸ்துமஸ் தாத்தா வரைஞ்சு விட்டேன். அவர் வந்து விட்டார், அவர் வந்து விட்டார், கிறிஸ்துமஸ் தாத்தா எங்கள் வீட்டிற்கு வந்து விட்டார். அப்புறம் என்னங்க, கிறிஸ்துமஸ் தாத்தா வந்துட்டாரு. அடுத்து கேக்கும் பிரியாணியும் செய்ய வேண்டியது. செஞ்சுட்டா கிறிஸ்துமஸ் நிறைவடைஞ்சு போயிடும். எப்பா ஏசு கிறிஸ்துவே, எதுவும் அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சு தெரியாமலும் தப்பு தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சு எங்களையும் ஏத்துக்க. எங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் நாங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். கிறிஸ்துமஸ் தாத்தா வரைஞ்சிட்டேன். அடுத்து பிரியாணி என் தோழியை வச்சு பிரியாணி செய்ய போறேன். பிரியாணி செஞ்சுட்டு கேக்கு செய்வேன். செஞ்சு எல்லாரும் உன்னை நினைச்சுக்கிட்டு சாப்பிடுறோம். இது இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச கிறிஸ்துமஸ்.
என்ன பண்ற அந்த அங்கம்மா? காலையில விட்டத்தை பார்த்துக்கிட்டு மேல வானத்துல பார்த்து கையை தூக்கி என்னமோ செஞ்சுக்கிருக்கா.
இயேசுவே என்னை பாருங்கள், என் பாவங்கள் நீங்கள் வாங்கி செல்லுங்கள்.
என்ன ஆச்சு இவளுக்கு? இவ கொஞ்ச நாளாவே சரியில்லை. அப்பப்ப தனியா பேசிக்கிட்டுறா, தனியா பாட்டு பாடிக்கிட்டுறா. என்ன ஆச்சு இவளுக்கு? தலையில அடிவிட்டதுல இருந்தே இவ கொஞ்சம் சரியில்லாம தான் இருக்கா. அந்த டாக்டர் போய் பாருங்கன்னா பார்க்க மாட்டேங்கிறாங்க. விடிய மட்டும் எந்திரிச்சு யாரு கூட பேசிக்கா வானத்துல பார்த்து? வேற முன்னோர் கூட பேசிக்காளா?
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
இன்னைக்கு அமாவாசை கூட இல்ல. அமாவாசைனால ஏதோ முன்னோர்கள் கண்ணுக்கு தெரிவாங்க பேசுறாங்கன்னு நினைக்கலாம். இன்னைக்கு யாரோட பேசியிருக்கா ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இது என்ன கோலம் போட சொன்னா என்னத்தையும் வரைஞ்சு வச்சிருக்கா பொம்மைய? ஏ அங்கம்மா அங்கம்மா
வாங்கள் தாயே, வேளாங்கண்ணி மாதா, இயேசுவை பெற்ற தாயே, வாருங்கள் வாருங்கள்.
ஏய் எந்திரி, எக்கிரி பிடிச்சவளே, என்னாச்சு?
ஏன் எம்புட்டு அழகா உங்களை வேளாங்கண்ணி மாதான்னு சொல்லி சொல்றேன், என்னைய போய் கிறுக்கு பிடிச்ச பண்றீங்க?
அதெல்லாம் கிடக்கட்டும், நீ மாதான்னு சொல்ல வேணாம் பிதான்னு சொல்ல வேணாம். என்ன தனியா நின்று பாட்டு படிக்கிறக்க, என்னத்தையும் பொம்மையை வரைஞ்சு வச்சிருக்க கோலம் போட சொன்னா?
ஓ ஐயோ ஐயோ, வாயில போடுங்க வாயில போடுங்க.
ஆ வாயில ஒட்டேன், இப்ப சொல்லு.
ஐயோ அத்தை, என் வாயிலே போட சொன்னேன், உங்க வாயில போட சொன்னேன்.
சரி விடு, யார் வாயிலே போட்டாச்சு, எனக்கு வாயில ஓடணும்?
எத்த இன்னைக்கு கிறிஸ்துமஸ் அதனால கிறிஸ்துமஸ் தாத்தா வரைஞ்சிருக்கேன். நீங்க என்னத்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை முன்ன பண்ண பார்த்தது இல்லையா, பொம்மன் இருக்கீங்க.
அப்படியா, இன்னைக்கு கிறிஸ்துமஸா? அப்ப இன்னைக்கு பிரியாணி நம்ம வீட்டுல.
ம் கிறிஸ்துமஸ்னா பிரியாணி நீங்களும் கேட்கறதுங்க மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா யாவும் யாவும் இல்லாம பொம்மன்றீங்க அவரை பிடிச்சிக்கிட்டு.
ஐயோ இல்லடி, மறந்துட்டேன்டி, ரொம்ப நாள் ஆகி போச்சுல பார்த்து, அதனால ஞாபகம் இல்ல. கிறிஸ்துமஸ் தாத்தா என்னைய மன்னிச்சிருங்க, வயசான காலத்துல தெரியாம உங்களை பொம்மைன்னு சொல்லிவிட்டேன்.
போனா போது தாத்தா, மன்னிச்சு விட்டுருங்க எங்க மாமியார, வயசான காலத்துல கண்ணு தெரியாம சொல்லிட்டாங்க.
யாருக்குடி வயசாயிருச்சு? யாருக்கு வயசாயிருச்சு? உனக்கு எனக்கும் பெருசா வித்தியாசம் இல்ல, ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தான் இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாட்டிருக்கணும், விஷயம் தெரியாம விட்டுவிட்டேன் நானு. நேத்துன்னு சொல்றாங்க இப்படி இப்படின்னு.
என்ன செய்யறா இருந்தாலே?
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது, சிறகை விரித்து பறப்போம், உறவில் உலகை மறப்போம், விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குதே தண்ணீரிலே, லால லால லாலா லால லால லாலா.
இப்ப எனத்தை சாதிச்சுட்டோம்னு இந்த ஆளு தன்னால ஒரே பாட்டுல வாழ்க்கையில முன்னேறின மாதிரி பாட்டு படிக்கிறியா? சூரியவம்ச சரத்குமார் நினப்பு ஆள பரவாயில்ல. யோ என்ன பண்ணிக்கிருக்க?
வடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
தா நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பாட்டு பாடிக்கிருக்க? ஃபர்ஸ்ட் இறங்கு.
சொல்லுங்கள் பொண்டாட்டி சொல்லுங்கள்.
ஷோ இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையா சாமி. ஆமா இப்ப நீ எனக்கு இந்த ஸ்டாரை கட்டிக்கிட்டு இந்த நேரத்துல வரைஞ்சு கட்டிக்கிட்டு?
ஆ அப்படி கேளு விஷயத்த. நான் எதுவும் விஷயம் இல்லாம ஆதாயம் இல்லாம செய்வேனா? அதுல ஒரு விஷயம் இருக்கு.
அந்த ஈர வெங்காயம் என்னன்னு கேக்குறேன்.
காலையில டீ குடிக்க போனேன். டீ குடிக்க போனா வீடு ஊரா ஸ்டார், நிறைய வீட்டுல ஸ்டார் கட்டியிருக்காங்க. நான் கூட வருவேன் என் ஃப்ரெண்டு முருகேசன், அவன்கிட்ட கேட்டேன், என்னடா வீட்டு வீட்டுக்கு ஸ்டார் தொங்க விட்டுருக்காங்க, கிறிஸ்துமஸ்னா வெளிச்சத்துக்காக தொங்க விட்டுருக்காங்களோ அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னியா?
அதுக்காக என்ன சொன்னியா?
அதுக்கு எனக்கு இம்புட்டி இழுவ சொல்றேன் சொல்றேன். அப்பதே அவன் சொன்னியா, யார் வீட்டுல எல்லாம் ஸ்டார் கட்டியிருக்காங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கிறிஸ்துமஸ் தாத்தா கிஃப்ட் கொடுப்பாராம்.
கிஃப்டா? என்னையா சொல்ற? கிஃப்ட்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஏதாவது தருவாங்களா?
ம் உனக்கு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், பீரோ, கட்டில தருவாங்க, நீ யாரை கட்டிக்கிட்டு போ.
என்னய்யா நீ தானே சொன்ன கிஃப்ட் தருவாங்கன்னு, அதையும் கேட்டேன்.
ஓசினா போதுமே, வாயை பழந்துட்டு வந்துருவியே. கிஃப்ட்னா ஏதாவது சின்ன சின்ன விஷயம் ஏதாவது தருவாங்க, எதுக்கு ஓசில வரதை விடணும்? அதனாலதான் நம்ம வீட்டு ஸ்டாரை கட்டி விடுவோம். சப்போஸ் இந்த பக்கம் கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாருன்னா நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாருல, அதுக்காண்டி கட்டி விட்டேன்.
ஓஹோ அப்படியா? அப்ப ஆறுதல் பரிசு மாதிரி ஏதோ ஒண்ணு தருவாங்க. நீ சொன்னாப்புல ஓசில வர எதுக்கு விடணும்? கட்டுறதையும் கட்டுற ஒரு பத்து ஸ்டார் கட்டி விட வேண்டியதானே, ஒரு பத்து கிஃப்ட் தருவாங்கல்ல.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், முக்காடு ஓட்டு முக்காடு ஓட்டு மறைச்சு வச்சிருக்கியே, மண்டையில முடிதான் இல்ல, மூளையுமா இல்ல. எத்தனை ஸ்டார் கட்டினாலும் ஒரு வீட்டுக்கு ஒரு கிஃப்ட் தான் தருவாங்க. உனக்கு நூறு ஸ்டார் கட்டினா நூறு கிஃப்ட் தருவாங்களா? ஆளே பாரு ஆளை.
அப்படியா, பரவாயில்லையா. உனக்கும் ஒரு சில நேரம் மூளை எல்லாம் வேலை செய்யுது. நான் கூட வேலையை வேலை செஞ்சுக்கிறீங்க காலையில நினைச்சேன், நீ விஷயமா தான் செஞ்சிருக்கப்போ.
மாமே எப்பயுமே கெத்துடி, எது செஞ்சாலும் லேட்டா செஞ்சாலும் லேட்டா செய்வேன்.
சரி சரி, நீ லேட்டஸ்டா செஞ்சதெல்லாம் கிடக்கட்டும். காலையில உங்க அம்மாவுக்கும் பொம்மிக்கும் இட்லி இட்லி கடையில வாங்கி கொடு. நான் அங்கம்மாக்கா வீட்டுக்கு போறேன். இன்னைக்கு பிரியாணி செய்ய போறோம் எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்மஸ்க்கு. அங்கதான் போய் எல்லாரும் சாப்பாடு. மத்தியானம் கிறிஸ்மஸ்க்கு செஞ்சு பிரியாணி செஞ்சு கொண்டு போயிருவேன். மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு டிஃபனை வாங்கி கொடு.
அப்படியா, சரி சரி, நான் டிஃபன் வாங்கி கொடுத்துக்கிறேன். காலகாலத்துல போய் காலகாலத்துல வா. மத்தியானம் பசிக்கு தவிக்க விட்டுறாத, சீக்கிரமா சாப்பிடணும் கிறிஸ்துமஸ் அதுவும்.
இந்த ஸ்டார் நல்லா அழகா இருக்கே, இது எப்படி காசு கொடுத்து வாங்கினா அப்படின்னு தெரியல. கிஃப்ட்டுக்கு மேல இது அதிகமான காசா இருக்கும் ஒருவேளை.
எப்பா இன்னைக்கு அங்க மாமா கையால சாப்பாடா நல்லா இருக்கும், நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்.
ஏயா இந்த ஸ்டார் நல்லா திகு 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 நல்லா எரியுதே, இது எப்படி வாங்கினே?
நான் என்ன கேன பையலா காசு கொடுத்து வாங்குறதுக்கு? ஒரு வீட்டுல இருந்துட்டு இருந்துச்சு, அனாமத்தா கிடந்துச்சு, நிறைய ஸ்டார் தொங்க விட்டுருந்தாங்க, அதுல ஒன்று ஆட்டை போட்டு கொண்டுட்டேன்.
ம் ம் கலக்கறையா கலக்கிற ராணி புருஷனா கொக்கா அப்படித்தான் இருக்கணும். கார்த்திகை தீபத்துக்கு கிளியாஞ்செடியை களவாண்டுக்கு வந்துடணும், கிறிஸ்துமஸ்னா இப்படி ஸ்டாரை களவாண்டுக்கு வரணும்.
ம் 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 பாராட்டாத, முஞ்சிக்கு முன்னாடி பாராட்டினா மாமனுக்கு பிடிக்காது.
போதும் போதும் வாடி போ, போய் வேலையை பாரு. டக்குன்னு கடைக்கு போயிட்டு வந்து அதுங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடு.
பொம்பளைங்களே இப்படித்தான் ஏத்தி விடுவாளுங்க, இறக்கி விடுவாளுங்க, மோசமான ஆளுங்க. ரொம்ப நாள் ஆகி போச்சு எல்லாரும் இப்படி ஒன்னா உட்காந்து கஞ்சி ஆச்சி குடிச்சு.
ஆமா வாட்டி, அதனால இப்படி காலையில யோசனை வந்துச்சு, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செய்வோம். அதனால காலையில எல்லாத்துக்கும் போன போட்டு விட்டேன். ஆமாக்கா, நம்ம என்னமே விதவிதமா வீட்டுல தனியா சோறாக்கி சாப்பிட்டாலும் எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு கூட்டாஞ்சோறாக்கி சாப்பிடுற சந்தோஷம் அதுல கிடைக்கலக்கா. ஆமா, இதெல்லாம் இது மாதிரி இருக்கா. என்னதான் நம்ம வீட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டாலும் நாலு பேரோட பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சாப்பிடுற ஒரு இதே தனியா இருக்கும். நாங்களாம் சின்ன வயசுல எங்க அம்மாலாம் இந்த மாதிரி மொட்டை மாடியில கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நல்லா சோறு ஓட்டி விடுவாங்க. சூப்பராகவும் எல்லாம் கதை பேசிக்கிட்டு எல்லாம் அக்கம் பக்கத்து வீட்டு பிள்ளையெல்லாம் வந்துருங்க, எல்லாமே வருங்க. உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு நாங்கள் வாட்டு நிலாவை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஏதாவது கதையை சொல்லுவாங்க அம்மா பாட்டியெல்லாம், அதை கேட்டுக்கிட்டு ஜாலியா இருப்போம் அப்படியே. அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் இப்போ கிடைக்குது.
ஆமா, எங்க காலத்துல அப்படித்தான் ஏழு மணிக்கெல்லாம் நாங்க படுத்துருவோம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு. அப்ப கரண்டும் இல்ல ஒண்ணும் இல்லை இல்ல. ஏழு மணிக்கெல்லாம் உட்காந்து ஒரு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிடுவோம் நைட் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அப்புறம் உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தோம்னா நாங்க வாட்டுக்கு என்ன போனதை வந்து பேசிக்கிருப்போம். அப்படியே வாசல்லே படுத்து தூங்கிடுவோம் பாயை போட்டு. அப்பெல்லாம் ஒரு நிம்மதி. இப்பெல்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது, அந்த வாழ்க்கை இப்ப இல்ல.
ஏன் பாட்டி ஆறு மணி ஆறரைக்கெல்லாம் சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு ராத்திரி பசி எடுக்காதா?
எங்களுக்கு அப்படியே சாப்பிட்டு பழகி போச்சுல. ஆறு மணி ஆறரைக்கெல்லாம் சாப்பிட்டோம், இது ஏழு மணி படுத்து தூங்கிடுறோம்ல. தூங்கினோம்னா விடிய மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம்ல. அப்புறம் எங்கிட்ட இடையில பசிக்க போகுது.
ஆத்தாடி எனக்கெல்லாம் பசிக்கும்பா. கொஞ்சம் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டா கூட மிட் நைட்ல பசிக்க ஆரம்பிச்சிடும். எங்களுக்கு அப்படியே பழகி போச்சுமா. நாங்க அப்படியே வெள்ளந்திலே சாப்பிட்டு பழகிட்டோம். நாங்க மட்டும் இல்ல, அப்ப எல்லாமே அப்படித்தான் முந்தி பூராமே வெள்ளந்திலே சாப்பிட்டு வெள்ளந்திலே படுத்துருவாங்க. ஏன்னா இருட்டிரும்ல, எல்லாம் இந்த அரிக்கல் லைட் தான் வச்சிருப்போம். அந்த வெளிச்சத்திலேயே வேலையை பார்க்கணும். அதனால கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருட்டானே விளக்கத்தி வச்சுட்டு படுத்துருவோம். அப்படியே அந்த திரியில கொஞ்சமா இறக்கி விட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறது. ஆமா, அப்புறம் அந்த காலத்துல என்ன டைம் பாஸ் இருக்கு? ஒன்றும் கிடையாது. இப்ப இருக்க மாதிரி செல்லு போனு டிவி எதுவுமே கிடையாதுல்ல.
எப்படிதான் நீங்களா இருந்தீங்களப்பா? அப்பாடி, செல்லு இல்லாமல் டிவி இல்லாமல் எப்படி இருக்கிறது?
எங்கனாலையெல்லாம் சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துருவோம், செல்போனும் டிவி இல்லாட்டினும் இருக்கவே முடியாதுப்பா.
ஆமாப்பா, நம்ம நல்லா இருக்க முடியாது. நம்ம வாட்டுக்கு போர் அடிச்சா ஒரு ஷார்ட்ஸ் பார்ப்போம், ஒரு வீடியோ பார்ப்போம், எதனால ஒன்று பார்த்துக்கிட்டு கிடப்போம். என்ன வேணும்னாலும் உட்காந்துக்கிட்டு செல்போனில் ஆர்டர் பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம். வேணுங்கிறது எல்லாமே உலகமே கைக்குள்ள இருக்க மாதிரி இருக்கு செல்லு கையில இருந்தா. அது இல்லாட்டா என்ன செய்யறது? அப்படி இல்லம்மா, அது அப்ப இருக்கவங்களுக்கு அது பழக்கப்பட்டிருக்கும், இப்போ உங்களுக்கு இது பழக்கப்பட்டு போயிடுச்சு. நீங்களும் அந்த காலத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது பழகி போயிருக்கும்ல.
ஆமா ஆமா, சித்திரமும் கை பழக்கம் தானே, அதனால எதுவுமே பழக்கப்படுத்தினா பழகி போயிடும்.
ஆமா, இந்த ராணின்றவள் எங்க காணா? பிரியாணி எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வருவாளா? அவனுக்கு மாவாட்டி இருக்காளாம், முத்து புட்டு வாரேம்னா கொஞ்சம் லேட் ஆகும் நான் வந்துடுறேன். அது அப்புறம் மாமி வீட்டுக்கு பொங்கல் வைக்க வர போறாளாம் காலையிலேயும். காலையில அங்க போயிட்டு அதுக்கப்புறம் மாவு ஊத்திட்டு கொஞ்சம் நேரம் லேட் ஆகும்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் மாவு விற்கலண்டா என்கிட்ட கேட்டதுக்கு அன்னைக்கு கேட்டேன், அதுக்காம இருந்தானா. அப்புறம் திரும்ப வந்து பொம்பளைய மாவு கேட்டிருப்பாங்க போல. அப்புறம் போட்டு இப்ப திரும்ப வாட்டி வைக்கிறா அவளுக்கு.
ஐ கிறிஸ்மஸ் தாத்தா,
ஆத்தாடி, நம்ம வீட்டுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்காரு. எப்படி அது மொட்டை மாடிக்கு வந்திருக்காரு? கிறிஸ்துமஸ் தாத்தா வாங்க வாங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை நாங்க. வருகிறேன் வருகிறேன், உன் கோலத்தை பார்த்தேன், மிகவும் நன்றாக இருந்தது. அதை பார்த்து தான் உங்கள் வீட்டுக்குள் வந்தேன்.
ஹாய் கிறிஸ்மஸ் தாத்தா, எப்படி இருக்கீங்க? நீங்க நிறைய மேஜிக்லாம் பண்ணுவீங்களாமே, எங்களுக்கும் மேஜிக் பண்ணி காட்டுங்களேன்.
கண்டிப்பாக குழந்தைகளே, உங்களுக்கு மேஜிக் செய்து காட்டுவதற்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஏன் ஆத்தே, நாளை இன்னைக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா பேசுறதே கேட்டிருக்கேன். சும்மா தூரமா நின்று பாத்திருக்கேன், பக்கத்துல எல்லாம் பார்த்தது இல்ல. பரவாயில்ல, நீங்க கண்ணு முன்னாடி பாக்குறோமே.
ஐயோ, என் மகளை கூப்பிடாம வந்துட்டேனே, அவன் நல்லா பாப்பாளே இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் தாத்தாலாம் பார்த்தானே. கவலைப்படாதீங்கக்கா, நான் வீடியோ எடுத்து வைக்கிறேன். கிறிஸ்துமஸ் தாத்தா மேஜிக் பண்றதெல்லாம் போட்டு காட்டுவோம். சொன்ன மாதிரி அவர் மேஜிக் பண்றப்ப வீடியோ எடுத்து வையே, என் மகட்ட போட்டு காட்டுவோம். ஆரம்பிக்கலாமா மேஜிக் பண்றதுக்கு? இப்ப நானும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ள போய் மறைய போறேன். கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ள மறைய போறாரா? எப்படி மறைவாரு? ஆத்தாடி, எத்தனை தடி இருந்தாரு இந்த சின்ன கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ள போய் மறைஞ்சிட்டாரு.
ஹை சூப்பர்ல.
இது நாங்கடி கண்கட்டி வித்தியா இருக்கு, எப்படி இதுக்குள்ள மறைஞ்சாரு?
என்ன என்னை காணான்னு எல்லாம் தேடுறீங்களா? இப்ப பாருங்க, பாக்ஸ்ல இருந்து வெளியில வர போறேன். எப்படி வருவாரு? பாக்ஸ் உடைச்சுட்டு வந்துருவாரோ? டடங் டடங் டடங். எப்படி வந்தேன் பாத்தீங்களா? எப்படி வந்தேன் பாத்தீங்களா? சூப்பர் தாத்தா, பிரமாதமா இருந்துச்சு. இது என்ன பிரமாதம்? இதுக்கு அப்புறம் பாருங்க, உங்கள ஒருத்தருக்கு இப்ப கிஃப்ட் கொடுக்க போறேன். தாத்தா தாத்தா எனக்கு கொடுங்க தாத்தா கிஃப்ட், என் மகளுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. இல்ல இல்ல இல்ல, எல்லாருமே என்னோட குழந்தைகள் தான், யாருக்கு கொடுக்கறதுன்னு நான் செலக்ட் பண்ண முடியாது. இப்ப நான் ஒரு குல்லாவை வீசுவேன், அது யார் மேல போய் விழுகுதோ அவங்களுக்கு தான் கிஃப்ட். யார் மேல போய் விழுக போதோ தெரியலையே, எல்லாம் அந்த கர்த்தரோட கிருபைதான். Jingle bell jingle bell jingle bell jingle bell. தாத்தாவுக்கு இந்த ஜிங்கிள் பெல்ல விட்டா வேற பாட்டே தெரியாது போல இருக்கே. வந்ததுல இருந்து தேஞ்சு போன டேப் ரெக்கார்டு மாதிரி அதே அதே பாடுறாரு. சும்மா இரு வள்ளி, அவர் காதுல விழுந்துற போது அப்புறம் உன்னை குரங்கா மாத்தி போட போறாரு. இப்ப இந்த தொப்பியை நான் எறிவேன், அது யார் மேல விழுகுதோ அவங்களுக்கு தான் கிஃப்ட் பாக்ஸ். டொடை டொடை.
ஆ, எனக்கு தான் இப்ப ஹிட் பாக்ஸா?
ஆமா குழந்தாய், உனக்கு தான் இப்ப ஹிப் பாஸ் கொடுக்க போறேன்.
ஆத்தி வித்தக்கார ஆத்தே இருப்பாரு போல இருக்கு. டக்குன்னு கையில ஒரு ஹிட்டு பாக்ஸ் கொண்டு வந்துட்டாரு. எங்கிட்டு பைக்கு வச்சிருந்தாரு? அந்த வகுத்துக்குள்ள சரி வச்சிருந்திருப்பாரோ? ஆமாம்மா, அந்த வகுத்துக்குள்ள எல்லாம் வச்சிருக்காரு போல. அதனாலதான் கிறிஸ்மஸ் தாத்தாக்கு மட்டும் வகுப்பு எப்பயுமே பெருசாவே காட்டுறாங்க. இந்த மேஜிக் பண்ற ஐட்டம்லாம் வகுத்துக்குள்ள வச்சிருப்பாரு போல இருக்கு.
இந்தா குழந்தாய், உனக்கு என்னோட கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். Merry merry Christmas, merry merry Christmas.
நன்றிங்க தாத்தா.
ஐ கிறிஸ்மஸ் தாத்தா, நீங்க எங்க இங்க எங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன், வராம இங்க வந்திருக்கீங்க.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள், அதுதான் கிறிஸ்துமஸ் தாத்தா.
என்ன கிறிஸ்மஸ் தாத்தா பிக் பாஸ்ல மாதிரி பேசுறாரு? அட என்னங்க கிறிஸ்மஸ் தாத்தா, நீங்க வருவீங்க கிஃப்ட் கொடுப்பீங்கன்னு எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரு ஸ்டார்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காரு. உங்களை ஆளவே காணோம். இம்புட்டு நேரமா காத்துட்டு இருந்து இப்பதான் கிளம்பி வந்தேன். கடைசியில பார்த்தா நீங்க இங்க இருக்கீங்க.
கவலைப்படாதே குழந்தாய், யார் யாருக்கு எது எது கிடைக்கணுமோ அது அது அப்பப்ப கிடைத்தே தீரும்.
சரிங்க கிறிஸ்மஸ் தாத்தா, நீங்க கிஃப்ட் கொடுக்காருனாலும் பரவாயில்ல, எங்க வீட்டுக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. என் மக பொம்மி உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா.
வருகிறேன் வருகிறேன், குழந்தைகள் என்றால் எனக்கு மிக்க பிரியம்.
தாத்தா அப்படியே பக்கத்துல நான் எங்க வீடு இருக்கு, எங்க வீட்டுக்கு வந்துருங்க. எங்க வீட்லயும் குட்டி பாப்பா இருக்கா.
வருகிறேன் வருகிறேன், கண்டிப்பாக வருகிறேன். பிரியாணி சாப்பிட்டு விட்டு தான் வருவேன்.
நான் மட்டும் என்னவா, நாங்களும் பிரியாணி சாப்பிட்டுட்டே வருவோம், கவலைப்படாதீங்க, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். சரிங்க கிறிஸ்மஸ் தாத்தா, எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
சின்ன காஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையில ஆட்டமாட, ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் பாட விட்டு தவிக்க விட்டு ஓடி போன கூட்டத்தோட. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்ல.
ஏய் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே குழந்தைகளா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், ரொம்ப டயர்டா இருக்கு.
தாத்தா ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, பழக்கப்பட்ட குரலாவுல இருக்கு.
ஆத்தி கண்டுபிடிச்சிட்டாங்களா நம்ம தானே? அதெல்லாம் கேட்டுக்க முடியாது கேட்டுக்க முடியாது, நான் வருஷத்துக்கு ஒரு தடவை வரேன், என் குரல் எப்படி நீங்க கேட்டுப்பீங்க?
தாத்தா நில்லுங்க தாத்தா, பிரியாணி சாப்பிட்டு போவீங்க, எதுக்கு போறீங்க?
மிக்க நன்றி மிக்க நன்றி பிரியாணி சாப்பிட கூப்பிட்டதற்கு. அடுத்த வருஷம் வருகிறேன்.
என்ன இன்ன வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தாரு, திடீர்னு இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டது மாதிரி இருக்குன்னு சொல்லி ஓடி போயிட்டாரு கிறிஸ்மஸ் தாத்தா. துண்டை காணாம துணியை காணாம. சரி விடுக்கா, அவருக்கு ஏதாவது அவசர வேலையா இருக்கும், பாவம் போயிருப்பாரு. அவர் பல வீட்டுக்கு போகணும்ல, நம்ம ஒரு வீடு தானே. ஹாய் வீடியோ பாக்குற சகோதர சகோதரிகளே, என்னங்க இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வேடமிட்டு வந்தது யார்? இதுதான் இதுக்கான இன்னைக்கான கேள்வி. இன்னைக்கான கேள்விக்கு நாங்க ஆன்சரே காட்டல, பட் இருந்தாலும் நீங்க எல்லாருமே ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிறிஸ்மஸ் தாத்தா வேடமிட்டு வந்தவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களோட ஃபேவரேட் ஒரு கேரக்டர் தான். அது யாருன்னு கரெக்டா ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருங்க. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? இங்க தான் இருக்கீங்களா? ஆமா எலிப்பாட்டி, நீங்க இன்ன வரைக்கும் எங்க போயிருந்தீங்க?
நானு சில பல வேலையா வெளியே போயிருந்தேன், அதெல்லாம் முக்கியமான ஒர்க்கு, அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
சரி சரி, நீங்க முக்கியமான சொல்லிட்டே போயிருப்பீங்க.
அது இருக்கட்டும், உங்களை சகோதரி ஒருத்தவங்க விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க, விஷ் பண்ணுங்க.
Oh my god, my pleasure, my pleasure.
அத்தாடி ஆத்தே, இந்த பாட்டி செய்யற அளவு தாங்க முடியல. என்னமோ பிளஸ் சீப் இருக்கு.
ஹாய் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். Advance happy new year. Hi Muthamizh Selvi, எப்படி இருக்கீங்க? இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்க இன்றும் போல என்றும் சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கணும். ஹாய் பழனிவேல், எப்படி இருக்கீங்க? எனக்காக நீங்க வந்து ரசிகர்கள் மன்றம்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஹாய் சாந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? என்னைய மாதிரி உங்களுக்கு ஒரு பாட்டி இருந்தாங்க, இப்ப இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் நான் பாட்டியா இருப்பேன். அதுக்காக எனக்கு ரொம்ப வயசாச்சுன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கம்மிதான், ஒரு அறுபத்தஞ்சு அது எழுபதுக்குள்ளதான் இருக்கும். இதெல்லாம் ஒரு வயசு கிடையாது. குணத்துல வந்து சின்ன பொண்ணு நானு. ஓகே, வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க மறக்காம. அப்புறம் கமெண்ட்ஸ் லைக் கொடுத்துருங்க. கமெண்ட்ஸ் லைக்கே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சொன்னாதையும் கொடுக்குறீங்க.